ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது அஸ்வின் அவர்களுடைய ஓய்வுக்கு பிறகு rohit sharma அவர்கள் ஒரு அதிரடியான முடிவை எடுத்திருக்காங்க. அதே போல் virat kohli அவர்களும் இந்த முடிவுக்கு தற்போது ஒத்துப்போவதாக தகவல் வெளியாகியிருக்கு. இதன் காரணத்தினால அடுத்து நடக்க போகும் இரண்டு டெஸ்ட் போட்டிகளில் இந்திய அணியில் பல அதிரடியான மாற்றங்கள் நடக்கப் போகுது. அதோடு புதிய கேப்டன் தற்போது உருவாகி இருப்பது பார்த்தீங்கன்னா இந்திய ரசிகர்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். தற்போது ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் பார்த்தீங்கன்னா திடீரென தன்னுடைய ஓய்வு முடிவை ஆஸ்திரேலிய தொடர் பாதியிலேயே அவங்க அறிவித்தாங்க. இதற்கு காரணம் பல சொல்லப்படுது. அதாவது அவங்க ஐநூற்றி முப்பதுக்கும் அதிகமான டெஸ்ட் விக்கெட்டுகளை எடுத்திருந்த போதிலுமே தொடர்ச்சியாக வெளிநாட்டு மண்ணில் இவங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படுவது கிடையாது. ஆனால் ஆஸ்திரேலிய அணியில் பார்த்தீங்கன்னா ஒரு சுமாரான பந்து வீச்சாளராக இருக்கக்கூடிய நாதன் லயன் அவர்களுக்கு தொடர்ச்சியாக வாய்ப்பு கொடுக்கப்படுது. ஆனால் அஸ்வின் அவர்களோ ஐநூற்றி முப்பதுக்கும் அதிகமான விக்கெட்டுகளை எடுத்திருக்காங்க, ஆறுக்கும் அதிகமான டெஸ்ட் சதங்களை விளாசியிருக்காங்க. இப்படி ஒரு திறமையான டெஸ்ட் வீரராக இருக்கக்கூடிய இவங்களை பார்த்தீங்கன்னா இந்திய அணி தொடர்ந்து ஓரங்கட்டி வந்துக்கிட்டே இருந்தாங்க. இதனால தான் தற்போது விரக்தியில் இருந்த ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் ஓய்வு முடிவை திடீரென அறிவிச்சாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க ஓய்வு முடிவை அறிவித்ததன் காரணத்தினால இவங்களுடைய இடம் தற்போது காலியாக இருக்கு. அதே போல தற்போது rohit sharma அவர்களும் பார்த்தீங்கன்னா இந்த தொடருக்கு முன்பதாகவே தன்னுடைய ஓய்வு முடிவை அறிவிக்க போவதாக தற்போது தகவல் வெளியாகி இருக்கு. rohit sharma அவர்களை தொடர்ந்து virat kohli அவர்களும் இந்த ஓய்வு முடிவை அறிவிக்க போறாங்க அப்படின்னு தற்போது எதிர்பார்ப்பு நிகழ்ந்து இருக்கு. காரணம், தோனி அவர்களுடைய ஸ்டைல்லையே ஆஸ்திரேலியாவில் நடக்கக்கூடிய தொடரில் பாதியிலேயே இவங்க மூணு பேரும் தற்போது ஓய்வு முடிவை அறிவிக்க போறாங்க அப்படின்ற தகவல் தான் தற்போது வெளிவந்து இந்திய ரசிகர்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கு. தற்போது இவங்களுடைய இடத்தை நிரப்புவதற்காக தமிழக வீரரான சாய் சுதர்சன், இந்திய ஏ அணியின் கேப்டனாக செயல்பட்ட ருத்ராஜ் கெய்க்வாட், அதே போல ஈஸ்வரன் அபிமன்யு அப்படின்ற இளம் வீரர், இவங்க மூணு பேரும் தற்போது இந்திய அணிக்கு ரிப்ளேஸ்மெண்ட் வீரராக எடுக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கு. இந்த நிலைமையில தான் இது குறித்து பேசியிருக்கக்கூடிய ஆஸ்திரேலிய அணி கேப்டனான பேட் கமின்ஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தற்போது என்னை பொறுத்த வரைக்கும் டெஸ்ட் ஃபார்மெட்டில் rohit sharma அவர்களுக்கு பிறகு இந்திய அணிக்கு கேப்டனாக நியமிக்கப்படணும் அப்படின்னா அது வந்து ருத்ராஜ் கெய்க்வாட் தான். அனைவருமே bumrah அவர்களை நியமிக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்வீங்க. ஆனால் bumrah அவர்களால் அனைத்து டெஸ்ட் போட்டிகளிலுமே விளையாட முடியுமா அப்படிங்கிறது கேள்விக்குறியாக தான் இருக்குது. காரணம், அவங்களுக்கு காயம் அடிக்கடி ஏற்பட்டுவிடும். அதே போல் அவங்க அனைத்து டெஸ்ட் போட்டிகள்லையும் விளையாண்டாங்க அப்படின்னா லிமிடெட் ஓவர் ஃபார்மெட்டில் அவங்களால விளையாட முடியாமல் போயிடும். அதன் காரணத்தினால அனைத்து போட்டிகளிலுமே விளையாடக்கூடிய ஒரு ஃபிட்டான வீரரை கேப்டனாக நியமிக்கும் அப்படின்னா அப்படின்ற பட்சத்தில் என்னுடைய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ருத்ராஜ் கெய்க்வாட் தான். அது மட்டும் இல்லாது அவங்க ஐபிஎல் போட்டிகளில் தோனி அவர்களுக்கு கீழே விளையாண்டு கேப்டன்ஷிக்கான ஒரு தன்மையும் தற்போது அவங்க கிட்ட அதிகமாக இருக்குது. இதனால் இந்திய அணி போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அணியை வழி நடத்தணும் அப்படின்னா ருத்ராஜ் கெய்க்வாட் போன்ற ஒரு வீரருக்கு வாய்ப்பு கொடுத்தா அது அவங்களுடைய அணிக்கு மேலும் பலமாக இருக்கும் அப்படின்னு தற்போது பேட் கமின்ஸ் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதே போல தான் தற்போது bumrah அவர்களும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ருத்ராஜ் கிட்ட கேப்டனுக்கான ஒரு தலைமை பண்பு எப்போதுமே அதிகமாக இருக்குது. ஐபிஎல் போட்டிகளில் கூட அவரை நான் ரொம்பவே க்ளோஸாக வாட்ச் பண்ணியிருக்கேன். என்னை விட டெஸ்ட் போட்டிகளுக்கு கேப்டனாக கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு தற்போது bumrah அவர்களும் சொல்லியிருக்காங்க. இதனால் மீதம் இருக்கக்கூடிய இரண்டு டெஸ்ட் போட்டிகளில் தற்போது ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்கள் கேப்டனாக உள்ளே ஓர போகிறாங்க அப்படின்ற தகவல் தான் தற்போது இந்திய ரசிகர்கள் அனைவருக்குமே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.